தெரிந்த மற்றொரு ஆழமான ரகசியத்தை பற்றி பேசலாம். ஒலியின் அறிவியல் இயக்கவியல் என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஒலிக்கும் ஒரு வடிவம் இருப்பதாக இந்த அறிவியல் நமக்குச் சொல்கிறது. ஒரு தட்டில் மணலை வைத்து அதன் மீது ஒரு குறிப்பிட்ட ஒலியை அதிர்வு செய்தால் மணல் ஒரு வடிவத்தை எடுக்கும். விஞ்ஞானிகள் ஓம் ஒலியின் அதிர்வுகளை பதிவு செய்து அதன் வடிவத்தை கவனித்தபோது ஆச்சரியப்பட்டார்கள். ஓம் ஒலியால் உருவாகும் வடிவம் சிவலிங்கத்தின் அதே ஓவல் வடிவமாகும். இதன் பொருள் என்ன? அதாவது சிவலிங்கம் ஓமின் இயற்பியல் வெளிப்பாடு. அது நாத பிரம்மம். சிவன்தான் உண்மை என்று நாம் கூறும்போது முழு பிரபஞ்சமும் அதிர்வு என்று அர்த்தம். அது அதிர்வு, அந்த அதிர்வின் தூய்மையான வடிவம் சிவலிங்கம். எனவே நீங்கள் சிவலிங்கத்தின் அருகில் அமர்ந்து ஓம் என்று உச்சரிக்கும்போது உங்கள் ஆற்றல் அந்த கல்லின் ஆற்றலுடன் ஒத்துப்போகிறது. இது கல் வழிபாடு அல்ல, இது ஒலி மற்றும் வடிவத்தின் அறிவியல். இப்போது இன்னொரு ஆழமான ரகசியத்தை பற்றி பேசலாம். ஒரு கோவிலில் சிவலிங்கத்தை சுற்றி வரும்போது அதை முழுமையாகச் சுற்றி வருவதில்லை என்பதை நீங்கள் கவனித்திருக்கலாம். பாதியிலேயே சுற்றி வந்து திரும்புகிறோம். சிவலிங்கத்திலிருந்து தண்ணீர் வெளியேறும் வடிகாலை நாம் கடக்கவில்லை. இது ஜல்ஹரி என்று அழைக்கப்படுகிறது. குழந்தைகளாகிய நமக்கு அதை கடப்பது பாவம் என்று சொல்லப்பட்டது. ஆனால் அதன் பின்னணியில் உள்ள அறிவியலை கற்றுக்கொண்டால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். இன்றைய அணு விஞ்ஞானிகள் அணு உலையிலிருந்து வெளியேறும் கழிவுகள் கதிர்வீச்சு கொண்டவை என்பதை அறிவார்கள். ஒருவர் அந்த தண்ணீருடன் தொடர்பு கொண்டால் அவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும். அவர்களின் உடல் செல்கள் சேதமடையக்கூடும். சிவலிங்கம் ஒரு சார்ஜ் செய்யப்பட்ட உடல் ஆற்றல் மூலமாகும். தண்ணீர் அதன் மீது விழும்போது அது கல்லின் ஆற்றலையும் அதனுடன் அந்த கதிர்வீச்சையும் சுமந்து செல்கிறது. ஜல்ஹாரியிலிருந்து பாயும் நீரில் மிகப்பெரிய ஆற்றல் உள்ளது. நீங்கள் அதை கடக்கும்போது அந்த ஆற்றல் உங்கள் கால்களுக்கு இடையில் உங்கள் மூலாதார சக்கரத்தை நேரடியாக பாதிக்கிறது. இது உங்கள் உடலின் மின் ஓட்டத்தை அல்லது உயிர் மின்சாரத்தை சீர்குலைத்து உடல் மற்றும் மன பிரச்சினைகளை ஏற்படுத்தும். அதனால்தான் முனிவர்கள் நிர்மாலியை கடப்பது தடை செய்யப்பட்டுள்ளது என்று கூறினர். இது மூட நம்பிக்கை அல்ல, கதிர்வீச்சிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான ஒரு வழி. கதிர்வீச்சு என்பது சாதாரண மக்களுக்கு விளக்குவது கடினம் என்பதை அவர்கள் அறிந்திருந்தனர். எனவே மக்கள் பாதுகாப்பாக இருக்க பயம் காரணமாக இருந்தாலும் கூட அதை மதம் மற்றும் பாவத்துடன் இணைத்தனர். இப்போது சிவனுக்கு மிகவும் பிரியமான தாவரத்தை பற்றி பேசலாம். பெல்பத்ரா, மர ஆப்பிள், வில்வ பத்ரா, இந்திய வில்வ இலை. சிவனுக்கு ஏன் ரோஜாக்கள் அல்லது தாமரை வழங்கப்படுவதில்லை என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? அவருக்கு ஏன் பெல்பத்ரா, கஞ்சா மற்றும் டதுரா மட்டுமே வழங்கப்படுகின்றன? பெல்பத்ரா, மர ஆப்பிள், கதிர்வீச்சை உறிஞ்சும் அசாதாரண திறனை கொண்டுள்ளது என்று பல அறிவியல் நிறுவனங்கள் ஆராய்ச்சி செய்துள்ளன.
பெல்பத்ராவின் மர ஆப்பிள் நிறம், அமைப்பு மற்றும் வேதியியல் பண்புகள் கதிர்வீச்சின் விளைவுகளை குறைக்கின்றன. சிவலிங்கத்திற்கு பெல்பத்ராவை வழங்கும் போது நாம் உண்மையில் உலையின் பாதுகாப்பு அடுக்கை வலுப்படுத்துகிறோம். நாம் அதன் ஆற்றலை கட்டுப்படுத்துகிறோம். இதேபோல் கஞ்சா மற்றும் டத்ரா இரண்டும் விஷ தாவரங்கள். ஆனால் ஆயுர்வேதத்தில் அவை வலி நிவாரணிகளாகவும் போதைப் பொருளாகவும் பயன்படுத்தப்படுகின்றன. சிவன் விஷத்தை அனுபவித்திருக்கிறார். அவர் ஹாலஹால் விஷத்தை குடித்தார். இந்த விஷப் பொருட்களை சிவலிங்கத்திற்கு வழங்குவது என்பது இந்த ஆற்றல் இந்த நச்சுப் பொருட்களின் எதிர்மறை விளைவுகளை உறிஞ்சி அவற்றை மருந்தாக மாற்றும் என்பதாகும். இப்போது கொஞ்சம் ஆழமாக ஆராய்வோம். நுண்ணிய இயற்பியல் உலகில், அதாவது குவாண்டம் இயற்பியல், அணுமாதிரியை முன்மொழிந்த சிறந்த விஞ்ஞானி நீல்ஸ் போர் இந்திய தத்துவத்தால் ஆழமாக ஈர்க்கப்பட்டார். ஒரு அணுவின் அமைப்பையும் ஒரு சிவலிங்கத்தின் அமைப்பையும் நீங்கள் பார்த்தால் மற்றொரு ஒற்றுமையை காணலாம். ஒரு அணுவில் புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்கள் மையத்தில் உள்ளன, எலக்ட்ரான்கள் அவற்றை சுற்றி வருகின்றன. சிவலிங்கத்தின் வடிவம் ஒத்திருக்கிறது. மையத்தில் உள்ள உருளை கல் புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களின் மையமாகும். அதைச் சுற்றியுள்ள வட்ட அடித்தளமான நீர்ப்பானை சக்தியை குறிக்கிறது. இது எலக்ட்ரான்களின் சுற்றுப்பாதை. சிவனும் சக்தியும் பொருள் மற்றும் ஆற்றல். ஐன்ஸ்டீன் பொருள் என்பது ஆற்றல் என்றும் ஆற்றல் என்பது பொருள் என்றும் கூறினார். சிவன் என்பது பொருள், சக்தி என்பது ஆற்றல். சிவலிங்கம் இந்த இரண்டின் ஒன்றியத்தை குறிக்கிறது. ஒரு லிங்கம் ஒரு அடித்தளம் இல்லாமல் நிற்க முடியாது. லிங்கம் இல்லாத அடித்தளத்திற்கு எந்த அர்த்தமும் இல்லை. அதாவது ஆற்றல் இல்லாத பொருள் ஒரு சடலம். நமது முனிவர்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு சிவன் மற்றும் சக்தியின் நடனத்தால் பிரபஞ்சம் இயக்கப்படுகிறது என்பதை விளக்கினர். இதை இன்று நாம் தாண்டவம் என்று அழைக்கிறோம். கடவுள் துகள் கண்டுபிடிக்கப்பட்ட ஆய்வகத்தில் நடராஜ சிவனின் சிலை உள்ளது. ஏன்? ஏனென்றால் உலகின் தலை சிறந்த விஞ்ஞானிகள் சிவனின் தாண்டவம்தான் பிரபஞ்சத்தின் உண்மையான உண்மை என்று நம்புகிறார்கள். இப்போது படிகத்தின் மர்மத்தை புரிந்து கொள்வோம். படிக லிங்கங்கள் என்று அழைக்கப்படும் பல கோயில்களில் வெளிப்படையான சிவலிங்கங்களை நீங்கள் பார்த்திருக்கலாம். படிகம் என்றால் குவாட் படிகம். இன்றைய முழு மின்னணு உலகமும் உங்கள் மொபைல் போன், உங்கள் கணினி குவாட் படிகங்களாலான சிலிக்கான் சில்லுகளில் இயங்குகிறது. ஏன்? ஏனெனில் குவாட்கள் ஆற்றலையும் தகவல்களையும் சேமிக்கும் திறனைக் கொண்டுள்ளன. கல்லை விட ஆயிரக்கணக்கான மடங்கு அதிகமாக மந்திரங்களின் சக்தியை வைத்திருக்கும் திறன் படிகத்திற்கு உள்ளது என்பதை நமது முனிவர்கள் அறிந்திருந்தனர். ஒரு படிக சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்படும் போது அது ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் போல செயல்படுகிறது. அது ஒரு சர்வராக மாறுகிறது. ஒரு பக்தர் அங்கு பிரார்த்தனை செய்யும் போது அவர்களின் பிரார்த்தனைகள் படிகத்தில் பதிவு செய்யப்படுகின்றன. இது ஒரு அதிசயம் அல்ல, இது ஒரு பண்டைய தரவு சேமிப்பு நுட்பம். இப்போது வரலாற்றின் பக்கங்களை புரட்டுவோம். சிலர் சிவலிங்க வழிபாடு பழங்குடி மக்களிடமிருந்து தோன்றியது அல்லது அது ஒரு மூட நம்பிக்கை என்று கூறுகிறார்கள். ஆனால் உலகெங்கிலும் உள்ள பண்டைய நாகரீகங்களை பார்த்தால் சிவலிங்கம் போன்ற கட்டமைப்புகள் இந்தியாவில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன என்பதைக் காணலாம். பண்டைய ரோம், எகிப்து, பாபிலோன் மற்றும் ஹரப்பா மற்றும் மொஹெஞ்சோ தாரோவில் நடந்த அகழ்வாராய்ச்சிகளில் கூட சிவலிங்கங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இது பிற்கால கண்டுபிடிப்பு அல்ல என்பதை இது நிரூபிக்கிறது. இது மனித நாகரிகத்தின் மிகப் பழமையான நினைவு. மனிதர்கள் கடவுளை ஒரு சிலையில் அல்ல, உருவமற்ற தூணில் கண்ட காலத்தின் நினைவு இது. பாரிஸில் நடந்த ஒரு மத மாநாட்டின் போது சுவாமி விவேகானந்தர் ஒரு அறிஞரிடம் இதை விளக்கினார். அந்த அறிஞர் சிவலிங்கத்தை ஒரு பிறப்புறுப்பு உறுப்பு என்றும் குறிப்பிட்டார். சுவாமிஜி அதர்வ வேதத்தை மேற்கோள் காட்டி அவரை அமைதிப்படுத்தினார். அதர்வ வேதம் யூப தூண் பற்றி விவாதிக்கிறது. ஒரு யாகத்தின் புகை எழும்பும் போது அது முடிவற்ற தூணை ஒத்திருக்கிறது. சிவலிங்கம் அந்த நெருப்புத் தூணையே குறிக்கிறது. பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் இடையே யார் பெரியவர் என்பது குறித்து நடந்த போரின் கதையை சிவபுராணம் கூறுகிறது. அவர்களுக்கு இடையே ஒரு பயங்கரமான நெருப்புத் தூண் தோன்றியது. அந்த தூண் மிகப் பெரியதாக இருந்ததால் அதற்கு தொடக்கமோ முடிவோ இல்லை. பிரம்மா அதன் உச்சியை கண்டுபிடிக்க ஒரு அன்னம் போல மாறுவேடமிட்டார். விஷ்ணு அதன் அடிப்பகுதியை கண்டுபிடிக்க ஒரு பன்றி போல மாறுவேடமிட்டார். ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் தேடிய பிறகும் அவர்களால் அதன் முடிவை கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த கதை என்ன சொல்கிறது? இந்த கதை சிவன் ஒரு மந்திரவாதி என்று சொல்லவில்லை. சிவன் எல்லையற்றவர் என்று அது நமக்குச் சொல்கிறது. சிவலிங்கம் முடிவிலியை குறிக்கிறது. காலத்திற்கும் இடத்திற்கும் அப்பால் தொடக்கமோ முடிவோ இல்லாத ஒரு நிலை. ஒரு உடல் உறுப்பு எல்லையற்றதாக இருக்க முடியுமா? அப்படி நினைப்பது கூட முட்டாள்தனம்.